கட்டைக்காடு புனித கப்பலேந்தி மாதாவின் திருத்தலத்தின் கட்டைக்காடு பங்கு மக்களால் சிறப்பிக்கப்படும் மாபெரும் திருவிழாவான ஆவணி மாத திருவிழா இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நடுவில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பங்கின் வரலாற்று சிறப்புமிக்க கப்பலேந்தி மாதாவின் ஆலய திருவிழாவானது இன்று காலை ஐந்து முப்பது மணியளவில் திருச்செப மாலையுடன் ஆறு மணியளவில் புதிதாக நிறுவப்பட்ட கப்பலேந்தி மாதாவின் திருச்சொரூப ஆசீர்வாதத்துடன் திருவிழா திருப்பலியானது ஆறு முப்பது மணியளவில் ஆரம்பமானது. இத்திருவிழா திருப்பலியானது கட்டைக்காட்டு பங்கு தந்தை வனபிதா அமல்ராஜ் தலைமையில் ஆரம்பமாகி அருட்தந்தை ரமேஷ் அடிகளார் மற்றும் ஜஸ்டின் ஆதர் செம்பியன் பற்று பங்கு தந்தை மற்றும் அருட்திரு போல் ஜெயந்தன் பக்ஷக் அமல மரி தியாகிகள் யாழ் மாகாண முதல்வர் அவர்களும் அருட்திரு ஆண்டனி ஜெயரஞ்சன் அவர்களும் இணைந்து கூட்டு திருப்பலியாக திருவிழா திருப்பலியினை ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலியை தொடர்ந்து புனித கப்பலேந்தி மாதாவின் திருச்சரூப பவனியும் அதனைத் தொடர்ந்து கப்பலேந்தி மாதாவின் ஆசீர்வாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. திருவிழா திருப்பலியில் அருட்தந்தையர்கள், அருட் சகோதரர்கள், அருட் சகோதரிகள் மற்றும் இலங்கை முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இம்மாதம் முதலாம் திகதி கொடியேற்றத்தை தொடர்ந்து ஆறாம் திகதி நவநாள் திருப்பலிகள் இடம்பெற்று நேற்றைய தினம் நற்கருணை திருவிழா திருப்பலியானது அருட்தந்தை அமல்ராஜ் தலைமையில் அருட்தந்தை அண்டனி பெர்னாண்டோ அடிகளாரால் ஒப்புக் கொடுக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் திருவிழா திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஒவ்வொன்றையும் இறை சன்னிதானம் ஒப்படைத்தவர்களாக தொடரும் இந்த பெருவிழா திருப்பலியில் பக்தியோடு கலந்து கொள்வோம்.
எங்கும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம் புனிதர்களின் உருவத்தை படத்திலோ சுரூபத்திலோ வடித்து அவற்றை ஊனக் கண்களால் நோக்கும் தோறும் எங்கள் ஞானக் கண்களினால் அவர்களுடைய செயல்களையும் புனிதத்தையும் தியானித்து அர்ச்சித்து புனிதப்படுத்த உம்மை மன்றாடுகின்றோம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.